வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கடோபனிஷத்துல இருந்து ஒரு செம்ம ஸ்டோரி. ஒரு சின்ன பையன் சாக்ஷாத் மரண தேவனான யமன் கிட்டயே போய் வாழ்க்கையோட அல்டிமேட் சீக்ரெட்டா தெரிஞ்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? வாங்க, அந்த மிரட்டலான உரையாடலுக்குள்ள நாமளும் போலாம். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க முன்னாடி யமனே வந்து நின்னு உனக்கு என்ன வேணும் கேளு, ஒரே ஒரு கேள்விதான்னு சொன்னா நீங்க என்ன கேப்பீங்க? It's a heavy question, இல்லையா? சோ நம்ம கதையோட ஹீரோ நசிகேதன்னு ஒரு சின்ன பையன். அவன் எப்படி மரணத்தையே சேலஞ்ச் பண்ணான்னு இப்ப பார்க்க போறோம். சோ கதை எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நசிகேதனோட அப்பா வாஜஸ்ரவஸ் ஒரு பெரிய யாகம் பண்றாரு. அந்த யாகத்தோட ரூல் என்னன்னா, நம்மகிட்ட இருக்கிறதுலயே ஆனா ஆவனா த பெஸ்டான விஷயங்களை டொனேட் பண்ணணும். ஆனா இவர் என்ன பண்றாரு தெரியுமா? ரொம்ப வயசான, பால் கூட குடுக்காத, பேசிக்லி யூஸ்லெஸ்ஸான மாடுகளை தள்ளி விடுறாரு. இத அவரோட பையன் நசிகேதன் பார்த்துட்டே இருக்கான். அவனுக்குள்ள இருந்த அந்த ஸ்ரத்தா, you know a sense of deep integrity, அத பார்த்துட்டு சும்மா இருக்க விடல. அவன் நேரா அப்பா கிட்ட போறான். அப்பா, உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் தானம் பண்றீங்களே, என்னை யாருக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கான். ஒவ்வொரு தடவையும் கேட்கும்போதும் அவங்க அப்பாவோட கோபம் ஏறிக்கிட்டே போகுது. ஒரு கட்டத்துல செம்ம கடுப்பாகி அவங்க அப்பா கத்திடுறாரு, உன்னை சாவுக்கே குடுக்கறேன்டா. ஜஸ்ட் லைக் that. அந்த ஒரு வார்த்தை தான். நசிகேதன் அது ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு அப்பாவோட வார்த்தைய காப்பாத்தணும்னு நேரா யமனை பார்க்க கிளம்பிட்டான். யமனோட வீட்டு வாசலுக்கு போன அவனுக்கு ஒரு ஷாக். யமன் ஊர்ல இல்ல. ஆனா நம்ம பையன் அசரல. மூணு நாள் மூணு ராத்திரி சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாம யமனோட வாசல்லயே காத்துட்டு இருந்தான். What a commitment!
மூணு நாள் கழிச்சு திரும்பி வந்த யமன் வாசல்ல ஒரு பையன் பட்டினியா காத்துட்டு இருந்தத பார்த்து பதறிட்டாரு. இது ஒரு பெரிய பாவம். சோ அந்த பாவத்துக்கு பரிகாரமா அந்த மூணு ராத்திரிக்கும் சேர்த்து நசிகேதனுக்கு மூணு வரங்கள் கொடுக்கறதா சொல்றாரு.
நசிகேதன் கேட்ட அந்த மூணு பூன்ஸ், அடடா, அது ஒரு மாஸ்டர் கிளாஸுங்க. அவ எவ்ளோ ஸ்மார்ட்டா கேக்குறான் பாருங்க. ஃபர்ஸ்ட் பூன் தர்மத்துக்காக, என் அப்பாவோட கோபம் போகணும். First family harmony sorted. Second boon கர்மத்துக்காக, ஸ்வர்க்கத்துக்கு போற அந்த ஃபயர் ரிச்சுவலை எனக்கு சொல்லிக் கொடுங்க. அதாவது இந்த காஸ்மிக் வேர்ல்டுல கிடைக்கக்கூடிய ஹையஸ்ட் ரிவார்ட கேக்குறான். ஆனா the third பூன், அதுதான் கம்ப்ளீட் கேம் சேஞ்சர். இது ஞானம் பத்தினது. ஒருத்தர் செத்து போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது? அவங்க இருக்காங்களா இல்லையா? அந்த அல்டிமேட் ட்ரூத் எனக்கு வேணும். இது ஸ்வர்க்கத்துக்கும் மேல மோக்ஷத்துக்கே போற கேள்வி.
இந்த மூணாவது கேள்வியை கேட்டதும் யமனுக்கு ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாரு. இந்த கேள்விக்கு பதில் சொல்றது ரொம்ப கஷ்டம். சோ பதில் சொல்லாம இருக்க யமன் அந்த பையனுக்கு ஒரு பெரிய டெஸ்ட் வைக்கிறாரு, the great temptation.
யமன் சொல்றாரு, டே பையா, இந்த கேள்விய மட்டும் விட்டுடு. அதுக்கு பதிலா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பிளெஷர்ஸையும் உனக்கு தரேன். Unlimited wealth, immense power, thousand years life, தேவலோக dancers, music, song, நீ என்னெல்லாம் இமேஜின் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் ஆஃபர் பண்றாரு.
ஆனா நசிகேதன் அசரவே இல்ல. ரொம்ப போல்டா எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்றான். இதெல்லாம் டெம்பரரி, நாளைக்கு இருக்குமான்னு கூட தெரியாது. இதெல்லாம் அனுபவிச்சா என் சென்சஸோட பவர் தான் வீணாகும். உங்க குதிரை, உங்க டான்ஸ், உங்க பாட்டு எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டான். இந்த உலக இன்பங்கள் நிலையற்றவை, ஸ்வபாவா அப்படிங்கறத அவன் தெளிவா புரிஞ்சுக்கிட்டான்.
நசிகேதனுடைய இந்த மெச்சாரிட்டிய பார்த்து பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆன யமன் இப்போ உண்மையான டீச்சிங்கா ஆரம்பிக்கிறாரு. வாழ்க்கையில மனுஷங்க முன்னாடி ரெண்டே ரெண்டு பாத்து தான் இருக்குன்னு சொல்றாரு.
யமன் சொல்றாரு, வாழ்க்கையில ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்னு ப்ரேயஸ், த பிளசன்ட் பாத், அதாவது ஜாலியா இனிமையா இருக்கிற பாதை. ஆனா இது இக்னோரன்ஸோட, அவித்யாவோட பாதை. ரெண்டாவது ஸ்ரேயஸ், the good பாத். இது கஷ்டமா இருக்கலாம், ஆனா நிரந்தரமான நன்மையை கொடுக்கும். இதுதான் விஸ்டமோட, வித்யாவோட பாதை. வைஸ் பீப்புள் இந்த கஷ்டமான பாதையை சூஸ் பண்ணி லிபரேஷன் அடைவாங்கன்னு சொல்றாரு.
இது உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தலாம். மாடர்ன் சைக்காலஜில வர வெரி ஃபேமஸ் மார்ஷ்மெலோ டெஸ்ட் மாதிரி தான் இதுவும்.
அந்த டெஸ்ட்ல ஒரு குழந்தைகிட்ட ஒரு மார்ஷ்மெலோ கொடுத்து, இப்பவே சாப்பிட்டா ஒண்ணுதான், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணா ரெண்டு கிடைக்கும்னு சொல்வாங்க. ப்ரேயஸ் பாதைங்கிறது அந்த ஒரு மார்ஷ்மெலோவை உடனே சாப்பிடுறது. ஸ்ரேயஸ் பாதைங்கிறது ரெண்டாவது மார்ஷ்மெலோக்காக வெயிட் பண்றது. ஆனா நசிகேதனோட சாய்ஸ் அது வேற லெவல். யமன் அவனுக்கு இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மார்ஷ்மெல்லோவையும் ஆஃபர் பண்றாரு. ஆனா நசிகேதன் என்ன சொல்றான்? எனக்கு இந்த மார்ஷ்மெல்லோவே வேணாம், உண்மையான சந்தோஷம் இதுல இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டான்.
கடைசியா இவ்ளோ டெஸ்ட்ஸையும் பாஸ் பண்ண நசிகேதனை பார்த்து யமன் அந்த மூணாவது கேள்விக்கான பதில, the secret of லைஃப சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
அந்த அல்டிமேட் சீக்ரெட் இதுதான். ஆத்மன், நம்மளோட the true self, அது பிறக்கிறதும் இல்ல, இறக்குறதும் இல்ல. இந்த பாடி அழிஞ்சு போனாலும் ஆத்மன் மட்டும் எட்டர்னலா, அன்சேஞ்சிங்கா எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். இத புரிஞ்சுக்கிறது தான் லிபரேஷனுக்கான கீ.
ஓகே, இந்த ஆத்மனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். But how to realise it? இதுக்கு யமன் ஒரு செம்ம பிராக்டிக்கல் யூசர் மேனுவல் கொடுக்கறாரு. அதுதான் த சேரியட் அனாலஜி.
இந்த அனலாஜி, த சேரியட் அனாலஜி செம்மையா இருக்கும் பாருங்க. நம்மள ஒரு தேர் மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க, ஓகே? அந்த தேரோட மாஸ்டர், த ஓனர் யாருன்னா நம்மளோட உண்மையான செல்ஃப், ஆத்மான். இந்த தேர், த சேரியட் it self, அது நம்ம பாடி. தேரோட்டி, த டிரைவர் யாரு? அதுதான் நம்ம இன்டெலெக்ட், நம்ம புத்தி. அந்த டிரைவர் கையில இருக்கிற கடிவாளம், த ரெயின்ஸ், அது நம்ம மனஸ், the mind. அந்த ஹார்சஸ், அடேங்கப்பா, இந்த தேரை இழுக்கிற குதிரைகள் தான் நம்மளோட அஞ்சு சென்சஸ். இந்த குதிரைகள் ஓடுற ரோடு, அதுதான் நம்மள சுத்தி இருக்கிற சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், இந்த உலகப் பொருட்கள்.
இப்ப பாயிண்ட் என்னன்னா, பிரேயஸ் பாதைங்கிறது த டிரைவர், அதாவது நம்ம புத்தி வீக்கா இருக்கிறது. அதனால த ரெயின்ஸ், அதாவது மனசு லூஸ் ஆகி த ஹார்சஸ், நம்ம சென்சஸ் கண்டபடி வைல்டா ஓடுது. ஆனா ஸ்ரேயஸ் பாதைங்கிறது டிரைவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபுல் கண்ட்ரோல்ல இருந்து குதிரைகளை சரியான வழியில the final டெஸ்டினேஷனுக்கு ஓட்டிட்டு போறது.
So a quick recap. இந்த கதையிலிருந்து நம்மளோட கீ டேக் அவேஸ் என்ன? வாழ்க்கையோட அ வெரி பிக் சாய்ஸே பிளசன்டான ப்ரேயர்ஸ்க்கும் குடான ஸ்ரேயஸ்க்கும் நடுவுல தான் இருக்கு. டெம்பரரி பிளஷர்ஸ் நம்மள ஒரு சைக்கிள் ஆஃப் டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன்ல தான் கொண்டு போய் விடும். நம்மளோட உண்மையான செல்ஃப், ஆத்மான், is eternal. நம்ம புத்திய, நம்ம இன்டெலெக்டை யூஸ் பண்ணி நம்ம மைண்டையும் சென்சஸையும் மாஸ்டர் பண்ணணும். இது ஏதோ பெரிய பிலாசபி மட்டும் இல்ல, நம்ம டெய்லி லைஃப்ல எடுக்கிற சின்ன சின்ன டிசிஷன்ஸ்க்கும் இது அப்ளை ஆகும்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட முடிப்போம். மரணத்துக்கிட்ட இருந்தே வாழ்க்கையோட ரகசியத்தை கத்துக்கிட்ட பிறகு இப்போ யாரு யார பார்த்து பயப்படணும்னு நினைக்கிறீங்க? உண்மையான தன்னை உணர்ந்தவன பார்த்து மரணமே பயப்படும் இல்லையா? யோசிச்சு பாருங்க.